Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஈரோடு சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் போகணும். கோபிக்கு போகணுன்னா ஒரு 4 to 5 kilometre போகணும். ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்ல விவசாய பூமிகளாக இருக்கக்கூடிய ஏரியா. இப்போ நல்லா சைட்டு போட்டு அந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகிருக்கு. இது மொத்தம் 1 ஏக்கர் 5 சென்ட். இந்த தோட்டத்துக்கு மொத்தம் 3 பக்கம் ரோடு வசதி, சாலை வசதி இருக்குது. அதாவது 2 பக்கம் தார் ரோடு இருக்குது, ஒரு பக்கம் மெயின் வாய்க்கரை இருக்குது. ஸோ 3 பக்கமுமே நம்மளுக்கு தட வசதி இருக்கிற மாதிரி இந்த பூமி இருக்குது. இந்த பூமி வந்து LBP அந்த வாய்க்கால் பாசனம் மட்டும்தான் இருக்குது. கிணறோ போரோ மற்ற அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த பூமி பார்த்திங்கன்னா LBP வாய்க்கால் இருக்கிறதுனால இந்த ஏரியா நல்லா செழிப்பான பகுதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வசதி எப்போவுமே பிரச்சனை இல்லை. விவசாயம் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு அப்படி விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சைட்டு போடுற மாதிரி இருந்தாலும் சரி, ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த பூமி இது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். உங்களுடைய தேவைக்கேற்ற அற்புதமான அழகான பூமி அது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேறு எங்காவது இருந்ததுன்னா உங்களுக்கு அதே மாதிரி சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வேணும்னாலும் எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட் எல்லாமே வீடியோஸாக இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி பேசலாம். ஸோ அது இல்லை வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நேயர்களே, எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.